அம்மன் சிலை வழிபாட்டில் தான் இருக்குது. இதில் வந்து பாதம் இருக்குங்க, பாருங்களேன். நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ராமர் பாதம். இந்த ரெண்டு ராமர் பாதத்துக்கும் கனெக்ட். ஸோ இப்போ தான் நான் கவனித்து பார்க்குறேன். இங்கே வந்தோடனே ரைட் சைடில் ஒரு தூண் இருக்குல்ல, உள்ளே போகிறதுக்கு நான் ஏன் பயப்படுறேன்னா இங்கே பாருங்க, ஆத்தாடி புத்துலாம் இருக்குது, பாம்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுவும் இந்த டைம் மழை டைம்னால கண்டிப்பாக பாம்பு இருக்கும். இந்த பாம்பு சாட்டையெல்லாம் கிடக்குளுக்கு.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே தொண்டி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த தொண்டியில் எஸ்பி பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அதாவது சுந்தர பாண்டியன் பட்டினம். இந்த பேரை வந்து நீங்கள் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். சுந்தர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னர் இருந்தார். ஸோ அவர் வாழ்ந்த அந்த ஊருக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ இங்கே எதுக்கு வந்தேன் தெரியுமா? இங்கே ரொம்பவுமே பழமையான ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவில் வந்து ஜெயின் கோட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன். ஸோ இந்த குட்டியாக இருக்குல்ல, இது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி ரொம்ப பெருசாக இருக்குது. இதோட ஃபுல் வரலாறு, உள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். போவோம், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறேன். ஸோ ரெண்டு தரப்பட்ட வரலாறு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே அதை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு அப்படி ஆச்சரியப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். போகலாம். ஸோ மக்கள், ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்குள்ளே வந்த உடனே இங்கே ஒரு சின்ன சன்னதி மாதிரி இருக்குது. இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி குளம் வந்து கிடையாது. இது வந்து அந்த எஸ்பி பட்டினம் ரோடு போகிறோம்ல, மெயின் ரோடு, அதுக்கு பக்கத்துலேயே வண்டி போகிற பாதையெல்லாம் இருக்குது. அதாவது பைக் போகிற மாதிரி பாதை இருக்குது. அது வெளியே வந்த உடனேமே இந்த கோட்டையை வந்து நீங்கள் பார்த்துட முடியும். இதை வந்து நீங்கள் ரோட்டில் நின்றும் பார்க்க முடியும். ஸோ நான் ரோட்டை காமிக்கிறேன் பாருங்களேன். மெயின் ரோடு நீங்கள் பைக்கில் வந்தாலே பார்க்கலாம். அந்த தெரியுதுல, அந்த குளத்துக்கு அங்கிட்டு தெரியுது இல்லையா, அதான் மெயின் ரோடு. ஸோ அந்த வண்டி போட போகிறது பாருங்கள், தெரியுதா? போகிறது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வண்டி கூட போகுது. அதுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. வந்தோடனே இங்கே ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. சன்னதிக்கு முன்னாடி <clears throat> பாருங்களேன், ஒரு அம்மனோட சிலை வந்து இருக்குது. இது வந்து ஏற்கனவே இதே இடத்துல தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாவே தெரியும். ரொம்ப பழமையான ஒரு அம்மன் சிலை வழிபாட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு குட்டியாக ஒரு சன்னதி மாதிரி தெரியுது. பட் இது என்ன, இதுக்குள்ளே என்ன இருந்துச்சு அப்படின்னு தெரியல. இல்லை இந்த அம்மன் தான் இதுக்குள்ளே இருந்துச்சா, வெளியே எடுத்து வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ இதை தாண்டி நம்ம உள்ளே போயிடலாம். உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து பாதம் இருக்குங்க, பாருங்களேன், பாதம் இருக்கா? ஸோ இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ராமர் பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே உள்ள ராமர் பாதத்துக்கும் நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ராமர் பாதம், இந்த ரெண்டு ராமர் பாதத்துக்கும் கனெக்ட் இருக்குது. ராமர் இங்கேயும் வந்து நின்றார், அவரோட பாதத்தை வச்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஜெயின்ட் இருக்காங்கல்ல, சமணர்கள், அவர்களோட வரலாற்றெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பாத வழிபாடு வந்திருக்கு. அவங்களுமே வந்து அவங்க காலத்துலேயுமே இந்த பாதத்தை வந்து வழிபடுவாங்க. ஜெயின்டை வணங்கணும் அப்படின்னா பாதத்தை வணங்குற ஒரு ஒரு இதுவும் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரியாக கூட இது இருக்கலாம். ஆனால் பாதத்தை வச்சு இங்கே வணங்குறவங்க இதை வந்து ராமர் கோவில் தான் சொல்லி வணங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஜெயிண்டோட பாதமாக கூட இருக்கலாம். ஸோ அதுக்கு நீட்டாக அந்த 4 மண்டபம் அமைச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்களேன், அதுக்கு பக்கத்தில் நீட்டாக அந்த கூம்பு மாதிரி அமைச்சு அது கீழே விளக்கு பருத்தி வைக்கிறதுக்கு விளக்கு மாடம். இந்த சின்ன இதையே வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பாதத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. விளக்கு வைக்கிறதுக்கு நாலாபுறமும் விளக்கு மாடம் இருக்குது. சரி, 3 புறம் தான் இருக்குது. அதில் இப்பயுமே பாருங்கள் விளக்கு பற்றி வச்சுருக்காங்க, தெரியுதா? அந்த காலத்து இதை வந்து தெரியுதா, விளக்கு பற்றி வச்சுருக்காங்க. அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அப்படியே சுற்றிட்டு வந்தோம்னா இதுதான் பாதம். இங்கேருந்து பார்த்தோம்னா தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கா. ஸோ இங்கேனே விளக்கு மாடம். ஸோ தனியாக அப்படியே வெளியே போயிடலாம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல்ல கட்டியிருக்காங்கங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து ரொம்ப பழமையான காலத்து மாதிரி தான் தெரியுது. ஸோ இதில் இன்னொரு வரலாறையும் நான் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ராமர் பாதம் அப்படிங்கிற மாதிரி வரலாறு சொன்னாங்க அப்படின்னா இது கட்டி கண்டிப்பாக 600 ஆண்டுகளுக்கு உள்ள வரலாறாக தான் இருக்கும். ஆனால் இந்த கட்டிடத்தை பார்த்தோம் அப்படின்னா 600 ஆண்டுகளுக்கு உள்ளே உள்ளது மாதிரி தெரியலை, அதுக்கு முன்னாடி உள்ளதாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயநகர பேரரசு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய காலத்தில் தான் இந்த ராமாயண கதையை வச்சு கோவில்கள் கட்டினாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது விஜயநகர பேரரசு கட்டின மாதிரியாக தான் நம்ம எடுத்துக்கிற முடியும், இது ராமர் கோவிலாக இருக்கும் பட்சத்தில். ஸோ மற்றவங்க கோயிலாக இருந்துச்சு அப்படின்னா என்ன வரலாறு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ இப்போ தான் நான் கவனித்து பார்க்குறேன். இங்கே வந்தோடனே ரைட் சைடில் ஒரு தூண் இருக்குல்ல, அந்த தூணுக்கு கீழே பாருங்களேன், ஒரு மன்னரோட சிற்பம் இருக்கா, புடைப்பு சிற்பம் இருக்கா. தலையை பாருங்கள், தலையில் இடதுபுறமாக, அதாவது அவரோட வலதுபுறமாக வந்து அந்த கொண்டை வந்து போகுது, தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு நாயக்கருடைய சிற்பம், நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்லிடலாம். ஏன்னா இதே வலதுபுறம் இருந்துச்சு அந்த கொண்டை அப்படின்னா சோழர்கள் அப்படித்தான் அந்த கொண்டை வந்து போடுவாங்க. இப்படி இடதுபுறம் இருந்துச்சுன்னா நாயக்கராக தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு நாயக்கருடைய சிற்பமாக தான் இருக்கணும். ஸோ ஆனால் இன்னும் அதை வந்து டீட்டெயிலாக பார்க்கும்போது சப்போஸ் பாண்டியராக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அவருடைய மூக்கு, கண் இதுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை பாண்டியராக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு பாண்டியர் இப்படி கொண்டை போட்டாங்களா இல்லை இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்களாக தான் இருக்கணும், விஜயநகர பேரரசு மன்னராக தான் யாராச்சும் ஒருத்தவங்களா இருக்கணும், வாய்ப்பு இருக்குது. அப்படியே வெளியே போயிடலாம். ஸோ வெளியே வந்துட்டோம்னா இங்கே தாங்க முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த சன்னதி, குட்டி சன்னதியை தாண்டினோடனே அங்கே தூரமாக பாருங்களேன் ஒரு பெரிய சன்னதி ஒன்று தெரியும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். அங்கே போயிடலாம். மக்கள்ஸ், இப்போது அந்த இங்கே ஒரு குட்டி சன்னதி இருக்குல்ல, இதை தாண்டி நான் அங்கே போகிறேன். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக இருக்குது.
இது வந்து வரும்போதே வணங்கிட்டு வர்ற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போனோம் அப்படின்னா அதுவுமே முழுக்க முழுக்க கருங்கல்ல தான் கட்டி வச்சுருக்காங்கங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு சின்ன மனக்கவலை அப்படின்னா, பல முறை பல பேர் வந்து வீடியோ போட்டாங்க, ஆனாலுமே இதை வந்து அரசாங்கம் மீட்டு கட்டாமல் இருக்காங்க பார்த்தீங்களா. அது ஒன்று தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ உள்ளே போவோம், கிட்ட போவோம். ஸோ அது மாதிரி இங்கே பாருங்களேன், இதுதான் அந்த கோவில். கோவிலோட சைடு வியூ. இங்கே வந்து ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க, ராமர் பாத ஊரணி. அதான் நான் சொன்னல, நான் ஏற்கனவே வரும்போது நிப்பாட்டு நிப்பாட்டு நண்பேன், அதான் நான் சொன்னல, ஏற்கனவே வரும்போது இந்த குளம் வந்து கிடையாது. இப்போ தான் ரீசெண்டாக கட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ கவர்மெண்ட்லேருந்து போட்டு வச்சுருக்காங்க ராமர் பாத ஊரணி அப்படின்னு சொல்லிட்டு சர்வே நம்பர் போட்டிருக்காங்க, எஸ்டிமேட் அமௌண்ட்டு எவ்வளவு அப்படின்னு போட்டிருக்காங்க. 4 லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க இந்த குளத்தை. நல்லது தான், குளங்கள் தோன்றுச்சு அப்படின்னா வந்து நீர்வளம் வந்து அதிகரிக்கும். ஸோ அதுக்காக இந்த குளம் தோண்டியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கா? ஓகே, இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலாம் முன்வழிக்கு. ஆனால் பாருங்களேன், இதுலேயுமே வந்து கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேயே வந்து ராமர் பாதம் கோவில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குன்னா, இங்கே பாருங்கள், இங்கே வந்தோடனே இதான் இதோட ஃப்ரண்ட் வியூ. முன்னாடி வந்து ஒரு அமைப்பு இருந்து இந்த இடத்துல வந்து முன்னாடி சீட்டு மாதிரி போட்டு அந்த ஓட்டு கட்டடம் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை பாருங்கள். நம்ம இந்த மெயினான கட்டடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இங்கே ஒரு பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குது. நம்ம இங்கே போயிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்களேன், முன்னாடி வந்து ஒரு பலிபீடம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மூஞ்சிர் அவரை பார்த்த மாதிரி இல்லாமல் அங்கிட்டு முன்னாடி திரும்பி இருக்கார், கோவப்பட்டார் போல இருக்குது. ஸோ இங்கே வந்தோம்னா இதுவுமே கருங்கல் தான், தெரியுதா? ஃபுல்லாமே கருங்கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. உள்ளே போனோடனே ஒரு விநாயகர் இருக்காருங்க. ஸோ ஒரு எனக்கு டீட்டெயிலாக தெரியலை, இவர் எந்த காலத்தில் உள்ளவர், எப்போ உள்ளவர் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியலை. யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா எனக்கு டீட்டெயில் சொல்லுங்கள். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்காருங்க விநாயகர். தொந்தி கணபதியாக இருக்காருங்க. ஸோ 4 கை இருக்குது அவருக்கு. அப்புறம் அழகாக உட்காந்துருக்காரு. அவருக்கு பக்கத்தில் வந்து இந்த பாம்பு சிலைலாம் வச்சுருக்காங்க, சர்ப்பம் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க ஒரு சிலை. சின்ன சன்னதியாக அழகாக பார்க்குறதுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இது கருங்கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க. இங்கிட்டலாம் இப்போ வந்து அதுக்கப்புறம் சிமெண்ட் வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் நம்ம ஆளுக்கு வந்து உள்ளே என்னென்னமோ எழுதி வச்சுருக்காங்க, கிறுக்கு பயலுக. அது மட்டும் சூப்பராக செஞ்சுருவாங்க. ரைட். ஸோ இப்போ தான் நம்ம மெயினான அந்த பிளேஸுக்குள்ளே வந்து போக போகிறோங்க. சைடு பார்க்கவும் சூப்பராக இருக்குல்ல, பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன இப்படி இடிஞ்சு போயிருக்கு, உள்ளே போகிறது ரிஸ்க்கு தான். பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் போகிறேன். கீழே வந்து அழகாக ஒரு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி கருங்கல்ல இருந்திருக்கு. பட் இப்போ வந்து நம்மளுக்கு ஏதோ அந்த சிமெண்ட் ஒர்க் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே தளம் போட்டு வச்சுருக்காங்க.
பாருங்கள், இப்படி இது மாதிரி ஒரு மாதிரி வி மாதிரி உடஞ்சி போய் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த கற்களை வச்சு அடுக்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். உள்ளே போகிறதுக்கு நான் ஏன் பயப்படுறேன்னா, இங்கே பாருங்கள், கல்லே வந்து ரெண்டாக கிராக், அதுவும் கருங்கல்லே வந்து கிராக் விட்டு நிற்கிது பாருங்கள். அடுக்கி வச்சது அப்படியே ஒரு மாதிரியா கீழே வந்து இதாகட்டும் சேக்காகட்டும் அப்படி ஆகிடுச்சு. ஸோ இதில் இங்கே பாருங்கள், யாழியை பாருங்கள், யாழிலாம் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்படின்னா இது வந்து ரொம்ப பழைய கோவிலாக தான் இருக்கணும்னா. இந்த சைடு இங்கே பாருங்க, இந்த சைடு ஒரு யாழி இருக்குது பாருங்கள். இந்த சைடு ரெண்டு சைடுமே யாழி இருக்குது. அதுக்கு நடுவில் தூண், இந்த தூணில் தான் இப்போ வந்து இந்த இதை வெயிட்டு தாங்கிட்டு இருக்குது. உள்ளே போகிறதுக்கும் லைட்டாக பயமாக தான் இருக்குது. உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இது ஃபுல்லாமே தூண்களில் தான் இப்போ தாங்கி இருக்குது. இங்கே பாருங்க, மேலே முதற்கொண்டு ஃபுல்லாமே கருங்கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் மையத்தில் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா செங்கற்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், கஜலட்சுமியோட சிற்பம் இருக்குது. கஜலட்சுமி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கஜலட்சுமி வந்து எப்போ இருந்து வர ஆரம்பித்தாங்கன்னா விஜயநகர பேரரசு, அதுக்கப்புறம் வந்த சேதுபதி மன்னர்கள், இவங்க தான் கஜலட்சுமி வச்சு கட்டுவாங்க, இதை வச்சு பயன்படுத்தினாங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் முதல் முதலாக நான் இந்த மாதிரி கஜலட்சுமிக்கு பக்கத்தில் மன்னரோட உருவ அமைப்பு வச்சு பார்த்துருக்கேன். இவர் மன்னரா இல்லை யார் அப்படின்னு தெரியல, நம்மளை வரவேற்கிற மாதிரி கஜலட்சுமிக்கு பக்கத்தில் இங்கிட்டு ஒரு மன்னரோட உருவம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சின்ன சிற்பம் இருக்குது. ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இங்கிட்டு கஜலட்சுமிக்கு பக்கத்தில் இங்கேயும் ஒரு மன்னர் இருக்காங்க, மன்னராக யாருன்னு தெரில, ஒரு சிற்பம் இருக்குது. அதுக்கு தலைக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுருமாடு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அவருக்கு பக்கத்துலேயும் ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்கள், குட்டியாக தெரியுதா? ஒரு இதில் சிற்பம், புடைப்பு சிற்பம். ஃபஸ்ட் டைமாக அதை பார்க்குறேங்க. ஸோ உள்ளே வந்தோம் அப்படின்னா இதான் எனக்கு தெரிஞ்சு கருவறையாக இருக்கணும். அப்பா வவ்வால்லாம் இருக்குடா சாமி, ஆத்தாடி புத்துலாம் இருக்குது, பாம்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுவும் இந்த டைம் மழை டைம்னால கண்டிப்பாக பாம்பு இருக்கும். அதனால் இங்கே இந்த பாம்பு சாட்டையெல்லாம் கிடக்குளுக்கு. இங்கே பாருங்களேன், ஒரு மாடம் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இதை ரெண்டு விஷயமா நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒன்று, இதே மாதிரி தான் நம்ம ராமேஸ்வரத்தில் உள்ள அந்த பர்வதம், ராமர் பாதத்தில் உள்ள டிசைனும் இதே மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஜெயின் கோட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சமணர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தங்கியிருந்த கோட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் இதே மாதிரி தான் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்கு மேலே ஏதோ ஒரு பூவோ என்னமோன்னு தெரில, என்னமோ ஒரு அமைப்பு இருக்குது, ஆனால் அது சரியாக தெரியலை. நண்பன் செல்லு லைட்டு தானே? இல்லை ரியா, செல் லைட்டு இதில் அடி என்னன்னு பார்ப்போம். சாமி கும்பிடுறாங்க பாருங்கள், கும்பிடுற வழக்கத்தில் தான் இருக்குது. குங்குமம்லாம் இருக்குது பாருங்கள், ஏதோ ஸ்டார் மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக தெரில.
இங்கே வேறு எப்படி இருக்குன்னு. இது மட்டும் கருங்கல்ல இருக்குது. சுற்றி வந்து சிமெண்டில் கட்டியிருக்காங்க. ஆனால் வெளிப்புற சுவர் வந்து கருங்கல்ல வச்சுருக்காங்க. உள்ளே மட்டும்தான் இது இந்த மாதிரி செங்கற்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி இதுக்கு மேலேயுமே பார்த்திங்க அப்படின்னா கருங்கல் சுவராக தான் இருக்குது. ஸோ எப்போ கட்டினதுன்னு கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியலை. ஸோ அவ்வளோதான், வெளியே போயிடலாம். ரொம்ப இடிஞ்சு ரொம்ப மோசமான நிலமையில இருக்குங்க. உண்மையிலுமே உண்மையை சொல்கிறேன், ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. எப்படி பழமையான காலத்து ஒரு கோவிலாக இருந்திருக்கோ என்னமா இருந்திருக்கோ, அது இந்த அளவுக்கு இடிஞ்சு போயிருக்கா, அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கங்க, இங்கே பாருங்கள். ஏதோ ஒரு பாட்டியம்மா ஏதோ ஊன்றுகோல் ஊண்டி போகிற மாதிரியோ, இல்லை ஊன்றுகோல் ஊண்டி போகிற மாதிரி இல்லைங்க, கீழே உலக்கு இருக்குது பாருங்கள். யாரோ ஒரு பெண்மணி உலக்கில் போட்டு ஏதோ இடிக்கிறாங்க. ஸோ இந்த பகுதி வந்து விவசாயம் பண்ணுற பகுதி. அந்த எதையோ எடுத்து தானியத்தை எதையோ உள்ளே போட்டு இடிக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு. இதோட காது, இவங்க போட்டிருக்க கொண்டை, இவங்களோட அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக இது வந்து பெண்மணி தான். அவங்க தான் உரல் வச்சு இடிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் விளக்கு வைக்கிற மாடம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நண்டு கடகம், கடகம் இருக்காப்புல. ஸோ அதை தாண்டி வந்தோம்னா விளக்கு மாடம் இருக்குது. இங்கே பாருங்கங்க, சமணர்கள், சமணரோட புடைப்பு சிற்பம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு நண்பன். இது வந்து ராமர் பாதம், ராமர் பாதம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ராமர் பாதமாங்கிறது கன்ஃபார்ம் இல்லை. இந்த கல்லுலேயே கட்டப்பட்ட ஒரு பாசுவநாதர் நினைக்கிறேன். தலையில் வந்து பாம்பு இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு இவரோட பேர் பாசுவநாதர் அப்படிங்கிற ஒரு சமணர். அவருடைய புடைப்பு சிற்பம் இது இருக்குது. இது வந்து கண்டிப்பாக அந்த காலத்தில் வந்து சமணர்களுடைய ஒரு தலமாக தான் இருந்திருக்கணும். ஸோ வந்ததுக்கு என்னால் இது என்ன அப்படிங்கிறத ஓரளவு கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்பேன், ஒரு சமணருடைய புடைப்பு சிற்பம் இது வந்து இருக்குது. ஸோ இது வந்து சமணர்களுடைய கோவிலாக இருந்து அதுக்கப்புறம் காலப்போக்கில் சேதுபதி மன்னர்கள், விஜயநகர பேரரசு இருக்காங்கல்ல, இவங்களுடைய காலத்தில் வந்து இது வந்து ராமர் கோவிலாக மாறி இருக்கும். ஸோ ஒரு வரலாற்று உண்மை என்ன அப்படின்னா, பாண்டியர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் சமணர்களை ஆதரித்தாங்க. ஸோ கழுவேற்றின விஷயம்லாம் ஒரு கட்டத்தில் நடந்தாலும் சமணர்களை அவங்க ஆதரித்த காலமும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பாண்டிய மன்னர் யாரோ ஒருத்தர் சமணர்கள் இருக்கிறதுக்காக இந்த ஒரு இதை வந்து அமைச்சு கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பாண்டியர்களுக்கு அப்புறம் வந்த விஜயநகர பேரரசு காலத்தில், சேதுபதி மன்னர்கள் காலத்துலேயோ இது வந்து ராமர் பாதமாக மாற்றப்பட்டிருக்கும். ஸோ அப்படி தான் இதோட வரலாறு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவு டீட்டெயில் நான் இதை வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோவிலையோ இல்லை இந்த இடத்தையோ இதை இடிச்சிட்டோ இல்லை இதில் உள்ள கல்லை எடுத்துட்டோ இதே கல்லை வச்சோ இதை மறுபடியும் நீட்டாக பராமரித்து கட்டிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம், சுற்றுலாத்துறைக்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மீட்டெடுத்து சுற்றுலாத்துறை கையகப்படுத்தி அவங்க வந்து இதை சுற்றுலா இடமா ஆக்குனாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன். ஸோ கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானமும் பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நம்மளுடைய பழமையான வரலாறுகளை காப்பாற்றின மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இதை வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக சொல்லலை, ஐடியாவும் கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து பெரிய அப்பாட்டக்கெல்லாம் கிடையாது. ஸோ எனக்கு தோணுனதை நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவங்களுடைய இது. ஸோ ஒரு அருமையான கோவில் அழியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.